அனைவருக்கும் அன்பின் வணக்கம். கதை கதையாம் குழுவிலிருந்து நான் பூங்கொடி பாலமுருகன். தமிழ் சிறுகதை இலக்கியத்தில் அழகிரிசாமி அவர்கள் பதித்த தடம் வந்து ரொம்ப வித்தியாசமானதும் சிறப்பானதும் கூட. ஏன்னா இவருடைய கதைகள் உள்ளடக்கம், அதனுடைய கட்டமைப்பு எல்லாமே ஒரு சிக்கல் இல்லாத ஒரு எளிமை தன்மை தான் இருக்கும். ஆனாலும் கூட மனித உணர்வுகள் தான் இவருடைய கதைகளோட அடிநாதமாக எப்போதும் இருக்கும். இவருடைய கதைகளில் குழந்தைகளுக்கு எப்போதுமே சிறப்பிடம் உண்டு. இவர் கதைகளில் வரக்கூடிய குழந்தைகள் பெரும்பாலும் அவர்களுடைய விருப்பு, வெறுப்பு, ஏக்கம், எதிர்பார்ப்பு, சோகம், சிரிப்பு, அழுகை, பயம் இந்த உணர்வுகளை வெளிப்படுத்தியிருப்பாங்க. அதைத்தான் கதையாக இவர் அமைத்திருப்பார். அப்படி இவருடைய சி குழந்தைகளுக்கான கதைகள் ரொம்ப ரொம்ப புகழ் பெற்றவை. அதுல எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச கதை அப்படின்னா ராஜா வந்திருக்கிறார். அந்த கதை தான் நான் இன்னைக்கு உங்களுக்கு சொல்ல போறேன். எனக்கு சில்க் சட்டை இருக்கே, உனக்கு இருக்கா அப்படின்னு ரொம்ப கெட்டிக்காரத்தனமா ராமசாமி கேட்குறான். செல்லையாக்கு பதில் சொல்ல தெரியாம திரு திரு திருன்னு முழிக்கிறான். தம்பையாவோ ஆகாயத்தை பார்த்துட்டு யோசனை பண்றா. மங்கம்மா மூக்கு மேல ஆள்காட்டி விரலை வச்சுக்கிட்டு கண்ணை லேசா மூடிக்கிட்டு யோசனை பண்ற மாதிரி பாவுலா பண்றா. இந்த மூணு பேரும் ராமசாமியோட கேள்விக்கு என்ன பதில் சொல்ல போறாங்க அப்படின்னு மற்ற பிள்ளைங்கள்லாம் ஆவலா எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இவங்க யாரு அப்படின்னா ராமசாமியும் செல்லையாவும் ஒரே வகுப்புல படிக்கிற பிள்ளைங்க. தம்பையாவும் மங்கம்மாவும் செல்லையாவுடைய தம்பி தங்கச்சி. இவங்களுக்குள்ள எப்பயும் ஒரே போட்டி இருந்துகிட்டே இருக்கும். பள்ளிக்கூடத்துல வகுப்புலயே ராமசாமிக்கு செல்லையாவுக்கு ஒரு போட்டி ஆரம்பிச்சிருச்சு. ராமசாமி அவனுடைய அஞ்சாம் வகுப்பு தேச சரித்திர புத்தகத்தை எடுத்து வச்சுக்கிட்டான். செல்லையா அந்த வருஷம் அந்த புத்தகம் வாங்கலை, அதனால அவனோட சிவிக்ஸ் புத்தகத்தை எடுத்துட்டாங்க. ரெண்டு பேரும் படப்போட்டி ஆரம்பிச்சுட்டாங்க. படப்போட்டினா முதல்ல ராமசாமி தன்னுடைய புத்தகத்திலிருந்து ஒரு பக்கத்தை திருப்புவான். எந்தல படம் இருக்கோ அந்த பக்கத்தை திருப்பி வச்சுக்கிட்டு இதுக்கு பதில் படம் நீ உன்னோட புத்தகத்துல காட்டு அப்படிம்பா. உடனே செல்லையா அவனுடைய புத்தகத்துல திருப்பி படம் இருக்கிற ஒரு பக்கத்தை காட்டணும். அடுத்து உடனே ராமசாமி மறுபடியும் பக்கங்களை திருப்பிட்டு ஒரு படத்தை காட்டணும். அதுக்கு பதில் படம் செல்லையா காட்டணும். இப்படியே விளையாடிட்டு யாருடைய புத்தகத்துல அதிக படம் இருக்கோ அவங்க தான் ஜெயிச்சவங்க, மற்றவங்க தோத்துருவாங்க. தோத்ததுக்கு அப்புறம் ஜெயிச்சவன் ஏ எனக்கு படம் காட்ட முடியலல்ல, தோத்து போயிட்டியே தோத்து போயிட்டியே அப்படின்னு பரிகாசம் செய்வா. இது மாதிரி படப்போட்டி தான் அன்னைக்கு நடந்துச்சு. ஆனா பாருங்க, அந்த போட்டி பாதியிலேயே நின்று போச்சு. அந்த சமயம் பார்த்து கணக்கு வாத்தியார் உள்ள வாத்தியார் உள்ள வர்றார். வழக்கமாவே கணக்கு வாத்தியார்னா கெடுபிடிதான், அதுல இவரு ரொம்ப ரொம்ப கெடுபிடி. அதுவும் இல்லாம கணக்கு போடும்போது பென்சிலும் கையுமா இருக்கும்போது எப்படி பக்கத்தை திருப்பி திருப்பி படப்போட்டி நடத்துறது, அதனால ரெண்டு பேரும் அதோட நிறுத்திட்டாங்க. ஆனா அதை மறக்கலை.
பள்ளிக்கூடம் முடிஞ்சிட்டு வேகமாக ஓடி வந்து வேப்ப மரத்தடியில் நின்றுட்டு மறுபடியும் நின்று போன போட்டியை ரெண்டு பேரும் ஆரம்பிக்கிறாங்க. ராமசாமியோட சரித்திர புத்தகத்தில் பாதி கூட முடிஞ்சிருக்காது. அதுக்கு முன்னாடியே செல்லையாவோட சிவிக்ஸ் புக் முடிஞ்சிருச்சு. செல்லையாவோடைய புத்தகத்தில் அதிக படம் இல்லை, அப்போ அவன் தோத்து போயிட்டான் தானே. உடனே பக்கத்துல இருக்கிற பிள்ளைங்கள தோத்து போயிட்டியே, நீ படம் காட்ட முடியலையே, தோத்து போயிட்டியேன்னு சொல்லி கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க அண்ணன் தோத்து போனதை தம்பையாவுக்கும் மங்கம்மாவுக்கும் தாங்கவே முடியல. ரொம்ப வருத்தமாயிருச்சு. பேசாம இங்கிருந்து கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பும்போது அந்த போட்டி நின்று வேற போட்டி ஆரம்பிச்சிருச்சு. எங்க வீட்டில் அது இருக்கு, உங்க வீட்டில் இருக்கா அப்படின்னு ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி கேட்க ஆரம்பிச்சாங்க. அந்த போட்டியோட கடைசியில தான் ராமசாமி எனக்கு சில்க் சட்டை இருக்குது, உனக்கு இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறான். உடனே செல்லையாக்கு அதுக்கு பதில் சொல்ல தெரியல, நின்றுகிட்டு இருக்கான். மங்கம்மா எல்லாரையும் இடிச்சு தள்ளிட்டு முன்னாடி வந்து அவ சொல்ற, ஐயே சில்க் சட்டை எதுக்கா, லேசா சருகு மாதிரி இருக்கு, சீக்கிரம் கிழிஞ்சு வேற போயிடும். இவர் எங்க அண்ணா சட்டை பாரு எவ்வளவு கனமா இருக்கு, ரொம்ப நாளைக்கு கிழியாம இருக்கும், நல்லா பாரு பாரு, சில்க் சட்டையா சில்க் சட்டை அப்படின்னு அவ சொல்றா. ராமசாமி திகச்சு போயிட்டா. இந்த ஒன்னாம் பாப்பு படிக்கிற மங்கம்மா அஞ்சாம் படிக்கிற நம்மளை இப்படி தோக்கடிச்சிட்டாளே அப்படின்னு அப்படியே நிக்கிறான். மற்ற பிள்ளைங்கள ராமசாமியை பார்த்து தோத்து போயிட்டியே, நீ தோத்து போயிட்டியே, மங்கம்மாட்ட தோத்து போயிட்டியே அப்படின்னு கிண்டல் பண்றாங்க. அப்படியே மங்கம்மாவுக்கு ஒரு பெருமிதம், அண்ணனை ஜெயிக்க வச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. ராமசாமி அடுத்த உடனே கேட்கிறா, எங்க வீட்டுல ஆறு பசு இருக்குது, உங்க வீட்டுல இருக்கா அப்படின்னு கேட்குறான். அதுக்கு செல்லையா பதில் சொல்லல. தம்பையா இவங்க பெரிய பணக்காரரான், ரொம்ப தான் பீத்திக்கிறான் பீத்தி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே சரி எங்க வீட்டுல ஒன்பது கோழி இருக்கு, உங்க வீட்டுல இருக்கா அப்படின்னு செல்லையா கேட்டா. நாங்கெல்லாம் கோழி அடிச்சு சாப்பிட மாட்டோம், நாங்க எது கோழி வளர்க்கணும், அதுதான் எங்க வீட்டுல கோழியே இல்லை அப்படின்னு ராமசாமி சொல்றா. அந்த கதையெல்லாம் ஆகாது, எங்க வீட்டுல ஒன்பது கோழி இருக்கு, உங்க வீட்டுல இருக்கா இல்லையா அப்படின்னு. இதுக்கும் ராமசாமிக்கு பதில் சொல்ல முடியல. எல்லாரும் பரிகாசம் பண்றதை பார்த்து அவனுக்கு அழுக வர்ற மாதிரி ஆயிடுச்சு. ஐயோ நம்ம வேகமா ஓடி போயிடலான்னு சொல்லிட்டு வேகமா நடக்கிறான். மற்ற பிள்ளைங்களும் விடாம தோத்து போயிட்டியே ராம ராமசாமி செல்லையாட்ட தோத்து போயிட்டியே அப்படின்னு வர்றாங்க. அப்ப கொஞ்சம் கொஞ்சமா அவங்கவுங்க வீடு வர பிரிய ஆரம்பிச்சுட்டாங்க. கூட்டம் குறைய குறைய ராமசாமிக்கு அப்பா அவமானமும் குறைஞ்ச மாதிரி இருக்கு. இப்ப எல்லாரும் மேல தெருவுக்குள்ள வர்றாங்க. அங்க பார்த்தா ராமசாமியும் அவனோட எதிர்கட்சி இந்த மூணு பேர் மட்டும்தான் இருக்கு. அந்த கிராமத்திலேயே மேல தெருவுல இருந்து பள்ளிக்கு வர்றவங்க அவங்க நாலு பேர் தான்.
ராமசாமி வீடு முதல் வீடு. அப்பா தப்புச்சண்டா சாமி அப்படின்னு வீட்டுக்குள்ள வேகமா பாஞ்சு ராமசாமி ஓடிட்டா. மூணு பேரு வீதியில் நின்னுட்டு, ஏ தோத்த நாயே, தோத்த தோத்த, நீ தோத்து போயிட்ட, தோத்து போயிட்ட, தோத்து போயிட்ட அப்படின்னு கையில சொடக்கு போட்டு சொல்றாங்க. அப்ப வீட்டுக்குள்ள இருந்து பெரிய மீசையும் தலப்பாக்கட்டோட ஒருத்தர் வெளியே வராரு. அவரு அவங்க வீட்டு வேலைக்காரர்ல ஒருவர். இவங்க மூணு பேரை பரட்டை தலையோட அழுக்கு துணியோட இருக்கிறத பார்த்துட்டு, ஏய் இங்க என்ன உங்களுக்கு கழுதைங்களா, இங்க என்ன நின்றுருக்கீங்க, போறீங்களா இல்லையா அப்படின்னு மிரட்டின உடனே இவங்க குடு குடு குடுன்னு பயந்து அவங்க வீட்டுக்கு ஓடி போயிட்டாங்க. வீட்டுக்கு போனா அம்மா தாயா தாயம்மா என்ன பண்றாங்கன்னா வாசலை பெருக்கி தண்ணி தெளிச்சிட்டு இருக்காங்க. மங்கம்மா ஓடி போய் பின்னாடி அம்மாவை கட்டி பிடிச்சிக்கிட்டு அம்மா அப்படின்னு சொல்றா. ஐயோ என்னடா இது, அம்மா வேலை செய்யணும்லன்னு சினுங்கிற மாதிரி அம்மா சொல்ல மங்கம்மாக்கு சிரிப்பு வந்துருச்சு. சிரிச்சுக்கிட்டே அம்மா அம்மா ஐயா வந்துட்டாராம்மா அப்படின்னு சொல்லி கேட்குறா. கிராமங்கள்ல அப்பாவைத்தான் ஐயான்னு சொல்லுவாங்க. அட இன்னும் ஐயா வரலையே அப்படின்னு அம்மா சொன்னாலும் அது பொய் சிரிப்பு அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிட்டாங்க. நிஜமாவா அப்படின்னா நிஜமா தான் அப்படின்னு சொன்னது மங்கம்மா வேகமா வந்து நின்னுட்டு, அம்மா எனக்கு தெரிஞ்சு போச்சு நீங்க பொய் சொல்ற, ஐயா வந்துட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு உடனே அம்மா போக்குரி பொண்ணு சரியா கண்டுபிடிச்சிட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ள கூட்டு போய் அந்த மூலையில இருக்க ஜாதி பெட்டியை காட்டி, போய் அந்த பெட்டியை திறந்து பாருங்க அப்படின்னு சொல்றாங்க. மூணு பேரும் வேகமா ஓடி போய் அந்த ஜாதிக்காய் பெட்டியை திறந்து பாக்குறாங்க. அவங்க அப்பா எல்லாருக்கும் தீபாவளிக்கு ஜவுளி எடுத்துட்டு வந்து அந்த பொட்டணம் தான் உள்ள இருக்கு. வெளியே எடுத்து பிரிச்சு பாக்குறாங்க. அடுத்த நாள் காலையில தான் தீபாவளி. புது துணியை பார்த்தோன்னே குழந்தைங்களுக்கு இப்பவே தீபாவளி ஆரம்பிச்சிருச்சு. இது எனக்கு இது உனக்குன்னு பிரிச்சு எடுக்கிறாங்க. டே டே இது சின்ன டவுசர்ரா, உனக்கு இல்லை இது அண்ணனுக்கு அப்படின்னு மங்கம்மா சொல்றா. மங்கம்மாவுக்கு ஒரு பாவாடை, பச்சை நிற சட்டை எல்லாம் இருக்குது. அவங்க அவங்களுக்கு வேணுங்கிறத பிரிச்சு எடுத்துட்டு கடைசியில ஒரு நான்கு முளை ஈரலை சிட்ட துண்டு மட்டும் இருக்குது. குழந்தைங்க கேக்குது, இது யாருக்குமா அப்படின்னு கேக்குறாங்க. இது நம்ம ஐயாவுக்கு தான் அப்படின்னு தாயம்மா சொல்றாங்க. அப்படின்னா உனக்கு இல்லையாம்மா அப்படின்னு மங்கம்மா கேக்குறா. தாயம்மா சிரிச்சுக்கிட்டே சொல்றாங்க, எனக்கு தான் ரெண்டு சேலை இருக்குதே, அதுக்கப்புறம் என்ன எல்லாருக்கும் புது துணி எடுக்க நாம என்ன பணக்காரங்களா கண்ணு அப்படின்னு அம்மா சொல்றாங்க. அப்ப ஐயாக்கு மட்டும் எதுக்கு புது துண்டு அப்படின்னு மங்கம்மா கேக்குறா. அடி வாயாடி குட்டி, ஐயாக்கு ஒரு துண்டு கூட இல்ல, பழைய வேட்டிவே எவ்வளவு நாள் அவர் உடம்புல போட்டுட்டு அலையிறது அப்படின்னா அப்ப சரி சரி அப்படின்னு மூணு பேரும் சமாதானம் ஆயிட்டாங்க. அது வந்து ஐப்பசி மாசம் அப்படிங்கிறனால தொடர்ந்து தினமும் மழை பெஞ்சு மழை பெஞ்சு பூமியே சில்லுன்னு இருக்குது. காத்தும் நல்லா ஈர காத்தா வீசுது. சுடு தண்ணி போட்டு அம்மா எல்லா குழந்தைங்களும் நல்லா குளிச்சு விட்டு அங்க வெளியே நிக்க முடியல, நல்லா சில்லுன்னு காத்தடிக்க மூணு பேர் குடு குடு குடுக்குன்னு வீட்டுக்குள்ள ஓடி வந்துட்டாங்க. குழந்தைங்க எல்லாம் சாப்பிடும் போது தான் அம்மா சொல்றாங்க, பக்கத்து கிராமத்துல இருக்க சொந்தக்காரங்க ஒருத்தங்க இறந்துட்டாங்க, அதுக்கு அப்பா போயிருக்காரு, நாளைக்கு மத்தியானத்துக்குள்ள வந்துருவாரு, நான் வர்ற வரைக்கும் காத்திருக்காம நீங்க எல்லாம் குளிச்சு புது துணி போட்டு தீபாவளியை கொண்டாடணும்னு அப்பா சொல்லிட்டு போயிருக்காருன்னு அம்மா சொல்றாங்க. சாப்பாடு முடிஞ்ச உடனே எல்லா குழந்தைங்களும் மாடக்குழியில அகல் விளக்கு தூண்டி விட்டுட்டு அதுக்கு முன்னாடி உட்காந்து பாடம் படிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. தாயம்மா சாப்பிட்ட எல்லா எச்சில் பாத்திரங்களை எல்லாம் எடுத்து கழுவுறதுக்காக முத்தத்துக்கு வர்றாங்க. அங்க மூலையில பார்த்தா கொஞ்சம் தூரம் தள்ளி ஒரு முருங்கை மரம் இருக்கு. அதனோட நிழல்ல கருப்பா ஒரு உருவம் தெரியுது. சரி, பக்கத்து வீட்டு நாயா இருக்கும் அப்படின்னு நினைச்சா அவங்க உள்ள வந்துட்டாங்க. குழந்தைங்க உள்ள வந்து சத்தம் போட்டு பாடம் படிச்சுட்டு இருக்கு. தரை ரொம்ப சில்லுன்னு இருக்குது. குழந்தைங்களுக்கு அந்த சில்லுல உடனே சூச்சு வந்துருச்சு. உடனே தம்பையா சொல்றான், அண்ணா அண்ணா நான் சூச்சு போன துணைக்கு வர்றியா அப்படின்னு கேட்குறான். இருட்டா இருக்கிறதுனால துணை கூட்டிட்டு ரெண்டு பேரும் வெளியே போயிடுறாங்க. வெளியே போய் அந்த முருங்கை மரத்தடி கிட்ட போய் இவங்க ரெண்டு பேரும் நிக்கையில அங்க இருக்கிற ஒரு இந்த கருப்பு உருவம் தெரியுது. அதை பார்த்து பயப்படாம ரெண்டு பேரும் பக்கத்துல போறாங்க. ஏன்னா அப்பதான் ராமசாமி வீட்டுல இருந்து பெட்டர் மார்க்ஸ் லைட் எடுத்துட்டு வெளியே போறாங்க. அந்த வெளிச்சத்துல ரெண்டு பேரும் பயப்படாம கருப்பு உருவத்தை உத்து பாக்குறாங்க. அது வேற யாரும் இல்லை, இவங்கள மாதிரி ஒரு குட்டி பையன்தான். ரெண்டு பேரும் பக்கத்துல போனாங்க. அப்ப மழை லேசா தூர ஆரம்பிச்சிருச்சு. அவங்க அங்க நின்னுட்டே அந்த சின்ன பையனை பாக்குறாங்க. அந்த பையனுக்கு எட்டு அல்லது ஒன்பது வயசு இருக்கு. ஒரே ஒரு அழுக்கான கோவணத்தை தவிர அவங்கிட்ட எந்த ட்ரெஸ்ஸும் இல்லை. தரையில உக்காந்தா குளிருன்னு பாதங்களை மட்டும் தரையில வச்சுட்டு குத்த வச்சு உக்காந்துக்கிட்டு அங்க இருக்கிற எச்சில் இலைகள்ல மிச்சம் இருக்கிறத எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்கா. ராமசாமி வீட்டுல இருந்து போட்ட எச்சில் இலைகள் தான் அதெல்லாம். ஏன்னா அவங்க வீட்டுல மட்டும்தான் வாழை இலையில சாப்பிடுவாங்க எல்லாரும். அதை எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்கிறத முருங்கைக்காய் எடுத்து அவன் கடிக்க போறா. ஏற்கனவே யாரோ கடிச்சு போட்டது. சீ எச்சி ஐ தூ அப்படின்னு தம்பையா அவனை பார்த்தோன்னே சொல்றா, எச்சிய சாப்பிட்றா ஏ தூ அப்படின்னு சொன்ன உடனே அந்த பையன் நிமிந்து பார்த்துட்டு எதுவுமே பேசாம பழையபடி குனிஞ்சு சாப்பிட ஆரம்பிச்சிட்டா. டேய், எதுக்குடா எங்க வீட்டு வாசல்ல உட்காந்துருக்க, போடா அப்படின்னு அவன் அதட்டுறான். சிறுவன் போகல, ஆனா கொஞ்சம் பயந்துட்டா. அவனுடைய இடது கையால தலையை சொரிஞ்சுக்கிட்டே வேகமா இலைய வலிச்சு வலிச்சு சாப்பிட்றா. டேய் போடா உங்க வீட்டுக்கு அப்படின்னு தம்பையா சொல்றா. போகல மேல து துப்பிடுவேன் போ அப்படின்னு சொல்றான். ஆனா சிறுவன் எழுந்திருக்கிற வழியே இல்லை. இருடா உன்னை இப்ப கால்லயே மிதிக்கிறேன் பார் அப்படின்னு தம்பையா வரும்போது மழை சட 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 சடன்னு பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. என்னடா வெளியே போன குழந்தைகளை காணமே அப்படின்னு அம்மா வந்து பாக்குறாங்க. ஏ செல்லையா தம்பையா அப்படின்ட்டு ம் அப்படிங்கிறாங்க. அங்க இருட்டுல என்னடா பண்றீங்க, இங்க வாங்க அப்படின்ட்டு அம்மாவும் முருங்கை மரத்துக்கு பக்கத்துல வராங்க. அப்பதான் பாக்குறாங்க இன்னொரு குழந்தை இருக்குது. ஆனா மழையில நனைஞ்சிருவாங்கன்னு மூணு பேரையும் வேகமா வீட்டுக்குள்ள கூட்டு வந்துட்டாங்க.
வீட்டுக்குள்ள வந்து பார்த்தா அந்த சின்ன பையனோட உடம்பெல்லாம் ஒரே செரங்கு, தலையில பொடுகு வெடிச்சு பாம்பு சட்டை மாதிரி இருக்கு. பக்கத்துல போனாலே குளிச்சு எவ்வளோ நாளாச்சும் ஒரு பயங்கரமான துர்வாடை. அப்படி ஒரு கோலத்துல அந்த பையன் இருக்கா. யாருடா இது அப்படின்னு கேட்குறாங்க. யாருன்னு தெரிலம்மா, அங்க இருந்த அந்த பையன் அப்படின்னு. அம்மாவுக்கு பாவமா போயிருச்சு. யாரோ பாவம், யார் பெத்த பிள்ளையோ அப்படின்னு சொல்லிட்டு அம்மா என்ன பண்றாங்க, எல்லாத்துக்கும் துவட்டுறதுக்கு பழைய துணி எடுக்க போறாங்க. உடனே தம்பையாவும் செல்லையாவும், டேய் போடா, இங்கிருந்த அவ்வளவுதான், போடா வெளியே அப்படின்னு அப்படியே கண்ணில் திரு திருன்னு மிரட்டி அப்படியே உருட்டுறாங்க ரெண்டு பேரும். அம்மா ரெண்டு பேரையும் பார்த்துட்டு, டேய் அப்படியெல்லாம் இது பண்ணக்கூடாதுடா, பாவண்டா, என்னடா சொன்னீங்க அவனை அப்படின்னு கேட்டது. அம்மா அவன் போனா போவே மாட்டேங்கிறாம்மா அப்படின்னு மங்கம்மா சொல்றா. அப்படியெல்லாம் சொல்லக்கூடாதுடா, பாவண்டா அவன் அப்படின்னு. தம்பி தம்பி அழாத, இங்க வா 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 அப்படின்னு அந்த சிறுவனோட அழுகைய நிறுத்திட்டாங்க. ஆனா அவளுக்கு அதை பார்த்தோன்னே ரொம்ப பாவமா போயிடுச்சு. டேய் அவனுக்கு அந்த பழைய துணியை துணியை கொடுங்கடா துடைக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு, நீ சாப்பிட்டையா அப்படின்னு கேட்குறாங்க. அம்மா அவன் ராமசாமி வீட்டிலிருந்து போட்ட எச்ச இலையில் இருக்கிற ஏற்கனவே கடிச்சு போட்ட முருங்காயெல்லாம் சாப்பிட்றம்மா, எச்சி பூத்து அப்படின்னு அந்த குழந்தைங்க சொல்கிறாங்க. டேய் அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது, என்ன பேசாமல் இருங்க அப்படின்னு அம்மா அதட்டிட்டு, நீ யாருப்பா, உனக்கு எந்த ஊர் அப்படின்னு கேட்குறாங்க. எனக்கு விளாத்திக்குளம் அப்படின்னு அந்த பையன் சொல்கிறா. உனக்கு அம்மா அப்பா இல்லையா அப்படின்னு. இல்லை அப்படின்னு. என்ன ஆயிட்டாங்க அப்படின்னு கேட்குறா. அவங்க செத்து போயிட்டாங்க அப்படின்னு அந்த பையன் சொல்கிறா. எப்படா தம்பி? போன வருஷம் அம்மா செத்து போயிட்டாங்க, ஐயா நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போதே செத்து போயிட்டாங்களா. உனக்குன்னு யாருமே இல்லையா? இல்லை. தங்கச்சி இல்லையா அப்படின்னு தம்பையா கேட்குறான். இல்லையே அப்படின்னு தம்பையா சொல்கிறான். பாவம் இல்லை அப்படின்னு சொல்லும்போது தாயம்மா கேட்குறாங்க, இங்கே எதுக்குடா வந்த அப்படின்னு. நான் இங்கிருந்து கழுகுமலைக்கு போகிறேன், அங்கே யார் இருக்காங்கன்னா என்னோட அத்தை இருக்காங்க அப்படின்னு சொல்கிறான். அந்த பையன் விளாத்தி குளத்திலிருந்து கால்நடையாகவே நடந்து இந்த கிராமம் வரைக்கும் கிட்டத்தட்ட இருபது மைல் பிரயாணம் நாலு நாட்களாக நடந்திருக்கா. நடந்து இருட்டுறங்காட்டி தான் பசியும் பொறுக்காம இந்த எச்ச இலையை பொறுக்கி சாப்பிட்றான். இன்னும் எட்டு மைல் தூரம் நடந்து போனாதான் கழுகுமலை. அதுவும் அத்தை இவனை வச்சுக்குவாங்களோ இல்லையோ தெரியாது, இவனும் அத்தையை பார்த்ததில்லை. யாரோ அங்கே உனக்கு ஒரு அத்தை இருக்காங்க போன்னு சொல்கிற அந்த நம்பி இந்த குழந்தை விளாத்தி குளத்திலிருந்து கால்நடையாகவே நடந்து வந்திருக்கா. இந்த சிறுவனுடைய வாயிலிருந்தே இது அத்தனையும் தாயம்மா அறிஞ்சிக்கிட்டு, உன் பேர் என்ன கண்ணா அப்படின்னு கேட்குறாங்க. ராஜா அப்படின்னு அந்த பையன் சொல்கிறான். அப்புறம் அவனுக்கு உட்கார வச்சு அவனுக்கும் சாப்பாடு போடுறா. அவன் சாப்பிட்ட பின்னாடி குழந்தைகளுக்கு படுக்கை எடுத்து விரிக்க போகிறாங்க. மண் தர ஈரத்தில் நல்லா சொத சொத சொதன்னு இருந்ததுனால வெறும் ஓலைப்பாயை மட்டும் விரிக்க முடியாது. அதனால கிழிஞ்சு போன மூணு கோணி பைகளை எடுத்து உதறி அதை விரிச்சு அதுக்கு மேலே ஓலைப்பாய்களை போட்டு படுக்க வைக்கிறாங்க. ராஜா தெக்கு கோடியில, அவனுக்கு பக்கம் செல்லையா, தம்பையா இப்படி எல்லாரும் வரிசையா படுத்துட்டாங்க. எங்கேயோ ஒரு தூரத்துல டப் டப் அப்படின்னு பட்டாசு வெடிக்கிற சத்தம் ஆரம்பிச்சிருச்சு. இப்பவே ஆரம்பிச்சிட்டாங்களா அப்படின்னு இந்த குழந்தையும் எனக்கு மத்தாப்பு வேணும்னு மங்கம்மா ஆரம்பிக்கிறா. அம்மா அம்மா நாளைக்கு எனக்கு ஒரு பட்டாசாவது வெடிக்கணும், ஒரு மத்தாப்பாவது வேணுமா அப்படின்னு அம்மா சொல்றாங்க. அதுக்கிட்ட நான் அதுக்கெல்லாம் நம்ம கிட்ட பணம் ஏதுடா கண்ணு, ராமசாமி பணக்காரன், அவன் எவ்வளவு வெட்டு வேணாலும் வைப்பான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே அம்மா பேசாம தூங்கு கண்ணு, நாளைக்கு நல்லா சூடா சுட சுட தோசை சுட்டு தர்ற சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வருஷம் நிறைய மத்தாப்பு நம்ம வாங்குவோம், இந்த வருஷம் நம்ம எவ்வளோ கஷ்டப்படுறோன்னு உனக்கு தெரியாதா அப்படின்னு அம்மா சொன்ன உடனே மங்கம்மாவும் அம்மாவை பார்த்துட்டு பேசாம படுத்து தூங்கிட்டா. படுத்து தூங்குனதுக்கு அப்புறம் அடுத்த நாள் காலையில அப்பவே இரவு எப்படி குழந்தைக குளிர் வேற அடிக்குதே தூங்க வைக்கிறதுன்னு யோசிக்கும்போது, என் குழந்தைகளை விடவா இந்த பீத்தல் பெருசு அப்படின்னு அடுத்த நாள் தீபாவளிக்கு கட்டிக்கிறதுக்காக துவைச்சு உலர்த்தி மடிச்சு வச்சிருந்த அந்த நல்ல நாட்டு சேலையை எடுத்து ராஜா உட்பட எல்லா குழந்தைகளுக்கும் சேர்த்து போத்துனா. மங்கம்மாவை பார்த்து படுத்துக்கோ, காலையில எப்படி வாங்கி தர்ற அப்படின்னு சொல்லி தூங்க வைக்க முயற்சி பண்றா. எல்லாரும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா குழந்தைகள்லாம் தூங்கியாச்சு. ஆனா ராமசாமி வீட்டுல மட்டும் பட்டாசு சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கு. ஏன்னா ராமசாமியோட அக்காவை கல்யாணம் பண்ணிக்கிட்டவர் ஒரு ஜமீன்தாரோட மகன். அந்த வருஷம் தலை தீபாவளிக்காக அவ வந்திருக்கா. அப்படி வர்றதுக்கு முன்னாடியே எல்லாரும் ஒரு நிமிஷத்துக்கு ஒன்பது அடக்கா ராஜா வர்றார், ராஜா வர்றார், சிறப்பா பண்ணணும், ராஜா வர்றார், சிறப்பா செய்யணும்னு சொல்லிட்டே இருந்தாங்க. ரொம்ப சிறப்பா தான் அவங்க வீட்டுல தீபாவளி ஏற்பாடு நடந்துட்டு இருந்துச்சு. அதை நினைச்சுக்கிட்டே அம்மாவும் தூங்கிட்டாங்க. காலையில முதல் கோழி கூப்பிட்டதும் அம்மா எழுந்து நாலு மணி கூட ஆகல, எழுந்து இவங்க உட்காந்து நிதானமா அவங்களுடைய வேலையை ஆரம்பிக்கிறாங்க. விளக்கேற்றி அவங்களுக்கு குழந்தைங்களை எழுப்பி கடகடான்னு எல்லாத்துக்கும் குளிப்பாட்டி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லி எல்லாரையும் எழுப்புறாங்க. ராஜா மட்டும் எண்ணெய் தேய்ச்சிக்கவே மாட்டேன்னு அடம் பிடிக்கிறா. கண்ணு தீபாவளி அன்னைக்கு நல்லா தேய்ச்சி குளிக்கணும், இல்லைன்னா தோஷண்டா அப்படிங்கிறா. ஆஹா அரப்பு காந்தும், நான் மாட்டேன் மாட்டேன் அப்படின்னு அந்த பையன் சொல்றான். அரப்பு போடல, சீவக்காய் தான் போட்டு குளிப்பாட்டுற, குளிர்ச்சியா இருக்கும் அப்படின்னு என்னை உங்க அம்மா மாதிரி நினைச்சுக்கடா கண்ணு, உனக்கு காந்துற மாதிரி நான் தேய்ப்பனா அப்படின்னு சொல்லிட்டு இந்த தீபாவளியோட இந்த பீடையெல்லாம் உன்னை விட்டு போகட்டும், குளிக்காம இருக்காதப்பா அப்படின்னு வெகு நேரம் கெஞ்சி கூத்தாடி எப்படியோ அவனுக்கும் நல்லா சீகக்காய் போட்டு தேய்ச்சி குளிச்சு விட்டுட்டாங்க. குளிச்ச உடனே எல்லா குழந்தைகளையும் உட்கார வச்சு தோசை சுட்டு கொடுக்குறா. எல்லா குழந்தைங்களும் முதல்ல சா துணி உடுத்தணுங்கிறா. இல்லை சாப்பிட்டுட்டு தான் அம்மா சொன்னது, வேக வேகமாக புது துணியை போட்டுக்கணும்னு அவசர அவசரமாக தோசையை சாப்பிட்டுட்டு போகிறாங்க. புது துணிகளுக்கு மஞ்சள் வச்சு எல்லா செல்லையா போட்டுக்கிட்டான், தம்பையாவும் போட்டுக்கிட்டா, மங்கம்மாவும் பாவாடை சட்டையை போட்டுக்கிட்டு ராஜாத்தி மாதிரி நிற்கிறா. என் கண்ணே பற்று என் பொண்ணை பார்த்தா அப்படின்னு சொடக்கு எடுத்துட்டு திரும்பி பார்க்குறா. ராஜா வெறும் கௌபீனத்தோட நிற்கிறான். தாயம்மாளுக்கு பகீர்னு ஆயிருச்சு. இத்தனை செஞ்சும் புண்ணியம் இல்லாம போச்சே அப்படின்னு சொல்லிட்டு அந்த துண்டை கொடுக்கறதா வேணாமான்னு அவன் மனசுக்குள்ள பயங்கரமான போராட்டம். கணவனுக்கு ஒரு துண்டு கூட வாங்க வழி இல்லாம இப்பதான் உன்னை வாங்கியிருக்காரு, என்ன பண்றதுன்னு திக்கு தசை தெரியாம யோசிச்சுட்டு நின்றுட்டே இருக்கா. அப்போ புது துணி போட்டு அப்படியே வெளியே நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருந்த மங்கம்மா வேகமா ஓடி வந்து அம்மாவோட கன்னங்களை திருப்பி அவ கன்னத்துல தன்னோட உள்ளங்கைய வச்சுக்கிட்டு, அம்மா பாவம்மா, அவனுக்கு அந்த துண்டை கொடுத்துடுமா, பாவம்ல வெறும் கோவணத்தோட நிக்கிறான்ல அப்படின்னு அந்த குழந்தை சொல்லுச்சு. அப்படியே அம்மா ஒரு பெருமூச்சும் விம்மலோட அந்த துண்டை எடுத்துட்டு வந்து அந்த பையனுக்கு கொடுத்துட்றாங்க. அவன் அதை கட்டிக்கிறான். இந்த ராஜாவுக்கு அந்த துண்டை கொடுத்துடலாம் அப்படின்னு இவ போய் எல்லார்கிட்டையும் சொல்லிட்டு இருக்கா. அப்போ வீட்டு முற்றத்தில் இவங்க எல்லாம் மஞ்சள் பூசின புத்தாடையோட விளையாடிட்டு இருக்காங்க. அப்படியே அம்மாவுக்கு அவளை பார்க்கும்போது அவ்வளோ இதாக இருக்குது, என் ராஜாத்தி மகாலட்சுமி மாதிரி இருக்கா அப்படின்னு சொல்லி அவ்வளோ சந்தோஷத்தோட திருஷ்டி பரிகாரம் எடுத்து விட்டுட்டா. எல்லா குழந்தைகளும் போய் வெளியே விளையாடிட்டு இருக்காங்க. ராமசாமி வீட்டுக்கு பக்கத்தில் ஏராளமான எச்ச இலைகள் கிடைக்குது. அங்கே நாலஞ்சு பேர் நின்றுக்கிட்டும் பேசிக்கிட்டும் வெத்தலை பாக்கு போட்டும் துப்பிக்கிட்டு இருக்காங்க. ராமசாமின்னா ஒரு நீல நிறத்துல கால் சட்டையும் அந்த ஊருக்கே புதுசா ஒரு புஷ்கோட்டும் போட்டுக்கிட்டு நிற்கிறா. மங்கம்மாவை பார்த்தது அவன் பக்கத்துல வேகமா ஓடி வரா. ரெண்டு பேருக்கு பார்த்த உடனே ஒரு சந்தோஷம். இவன் சந் பார்த்த உடனே ராமசாமி சொல்றா, எங்க வீட்டுக்கு ராஜா வந்திருக்காரே அப்படின்னு. ஊர்க்காரங்க ராஜான்னு சொல்ற மாதிரி அவனும் அக்கா புருஷனை ராஜான்னு சொல்றான். அவன் சந்தோஷமா சொன்னானே ஒழிய மங்கம்மாவை போட்டிக்காக சொல்லலை. ஆனா மங்கம்மா வேறு இதா போட்டியா நினைச்சுக்கிட்டு ஸ்கூல்ல நடந்த போட்டி எல்லாம் ஞாபகம் வந்துருச்சு. அவளும் தயக்கமே இல்லாம சொல்ற, ஐயே உங்க வீட்டுக்கு தான் ராஜா வந்திருக்காரா, ஹம், எங்க வீட்டுக்கு தான் ராஜா வந்திருக்கா, வேணா வந்து பாரு அப்படின்னு சொல்றதா இந்த கதையை முடிச்சிருப்பாரு. குழந்தைகளுடைய அக உலகத்தை இந்த கதை ரொம்ப அழகாக பிரதிபலிக்கும். வேறு கதையோடு உங்களை சந்திக்க வருகிறேன். நன்றி, வணக்கம்.